கடந்த 2 நாளாக வந்து ஜேம்ஸ் வசந்தனை வச்சு செய்றீங்க. Ilaiyaraaja மேல ஜேம்ஸ் வசந்தனுக்கு என்ன கோபம் இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
மேபி அது அவங்க தனி, அதாவது எனக்கு அந்த கோபம் சொல்ல முடியல. அது எதனால ஒரு அங்கே நீங்கள் இப்போ என்ன சொல்ல, ஒரு என்ன நீங்கள் கேட்டது வந்து என்ன கோபம் இருக்குன்னு கேட்டது மத கோபம் தான் சார். ஏன்னா
Ilaiyaraajaவுக்கும் ஜேம்ஸ் வசந்தனுக்கும் மத கோபம் தான் நீங்க சொல்ல வரீங்க.
மத கோபம்னா எப்படி சொல்றது, ஐயா Ilaiyaraaja அவர்கள் வந்து எப்போவுமே ஒரு இந்துத்துவாவாளி, நிறைய பாடல் பாடிருக்காரு, அதே கிறிஸ்டின் பாடலும் பாடியிருக்காரு. புரியுதா உங்களுக்கு? அவர் ஒரு பொதுவாக, நீங்கள் எப்படி நீங்கள் ஒரு தனிப்பட்ட இந்துன்னு பொருளுக்கு என்ன சொன்னீங்களா, அவர் அப்படியே கிடையாது. ஒரு எல்லாருக்கும் ஒரு பொதுவானவர். அவர் வந்து அமெரிக்காவில் ஏதோ நாட்டில் போய் ஒரு விஷயம் சொல்லியிருக்காருன்னா, என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜீசஸ் வந்து பிறந்தார், இறந்தார், ஒரு கல்லறை அடைக்கப்பட்டது, 3 நாள் உயிர் தெழுந்தார், அதற்கு ஆதாரம் இல்லை. ஆதாரம் இல்லாத அப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்டின் மதமே இந்த உலகம் ஃபுல்லாக வேகமாக பரப்பிட்டு இருக்கு. நான்
ரமண மகரிஷி.
ரமண மகரிஷியை அவர் இறந்து மறுபடியும் உயிர் தெழுந்தார், அதுதான் சொல்லியிருக்காரு. இவர் பேசுறது எங்க? I think அமெரிக்கான்னு நினைக்கிறேன். அமெரிக்கா தான் பேசியிருக்காரு. ஆனால் அந்த அமெரிக்க மக்களே எதிர்ப்பு தெரிவிக்கல, இவர் என்ன புதுசாக வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. ரெண்டாவது சார், ஜேம்ஸ் இப்போ பேசியிருக்கார். இப்போ இந்த ஜேம்ஸ் வந்து என்ன கோபம்? ஒரு மனிதர், ஒரு இசை மேதை, மாஸ்ட்ரோ, இசைஞானி, எவ்வளவோ அவரை எடுத்து நம்ம அழைக்கிறோம். இன்றைக்கு இசை Ilaiyaraaja பாடலை பாடாத பாட்டை கேட்காத தமிழ் உலக மக்களே கிடையாது, உலக தமிழர்களே கிடையாது. அப்படிப்பட்ட மா மனிதனை அவன் இவன் முட்டாள், என்ன சார் அது? இவன் யார் சார் இவன் பேசுறதுக்கு? இவன் வந்து அவர் வந்து தேவாரம் திருவாசகம் பாடிய ஒரு பெரிய இசை ஞானிய இவன் அல்லோலியப்பட நாதரிப்பை எப்படி சார் பேசுவாங்க? எவ்வளோ பெரிய தவறு இல்லையா சார்? உன்னுடைய கருத்துக்கள் தவறாக இருந்தால் அதுக்கு ஒரு டிசிப்ளினான விஷயம் இருக்குது. கேட்ட சொல்லு. இப்போ நீங்கள் இந்த கேட்டு நிறைய கேட்டீங்க, அந்த இது இந்த ஏன் அந்த கொள்கையெல்லாம் கேட்டீங்க. எவ்வளோ நான் பாலிசாக நான் பதில் சொல்கிறேன். என் மேலே கோபம் இருக்குது, என்ன ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க, அந்த கோபத்தில் ஆயின்னு பேசலாம்ல. எவ்வளோ அதுக்கு ஒரு நான் ஒரு இது இருக்குல்ல, ஒரு நாடகம், ஒரு பேச்சு நாணயம்னு ஒன்று இருக்குல்ல, அதுவே நம்ம பேசும்போது எவ்வளோ பெரிய அசிங்கம் சார். இவன் யோக்கியமானவனா சார்? இவன் பக்கத்து வீட்டில் பொம்பளைகிட்ட சண்டையை போட்டுட்டு இவன் ஒழுக்கத்தை பேசுறேன், ஒழுக்கத்தை பற்றி பேச சொல்லுங்க. ஒழுக்கம் கெட்டவரெல்லாம் அவர் பேசியிருக்காரு. அதில் ஒரு காம்பவுண்டில் பக்கத்து வீட்டில் லேடிஸ் சண்டை போட்டு லேடிஸ் இருக்கிற வீட்டில் குதி நேரு குச்சி ஒன்றுக்கு துணிஞ்சு அசிங்கப்படுத்தணும் சார். அந்த கேஸே இருக்குது சார். சார் உன்னுடைய மதப்பற்றி எவ்வளவு கொடுமையான பாருங்க சார். இந்து சகோதரி திருமணம் செய்து மதம் மாற்றி விட்டுட்டு கடைசியில் அந்த சகோதரியை கைவிட்டு விட்டு வேறொரு, அதாவது அவர் சார்ந்த ஒரு மதத்தின் ஊழியம் செய்கிற மதத்தில், அவர் சார்ந்த மதத்துல ஒரு அம்மாவை இல்லீகலாக கல்யாணம் பண்ணியிருக்காரு. எவ்வளவு பெரிய கொடுமையான விஷயம் சார். இவர் ஒழுக்கத்தை பேசலாமா சார்?
இல்லை, ஜேம்ஸ் வசந்தன் மீது இப்படி ஒரு அப்பட்டமான குற்றச்சாட்டை முன் வைக்கிறீங்க. இதுக்கு ஆதாரம் இல்லாம இப்படி ஒரு குற்றச்சாட்டை பொதுவெளியில முன்வைக்க கூடாதுல்ல. ஒரு தனி மனித, இது வந்து ஒரு தனி மனித குற்றச்சாட்டு சார்.
கூகுளில் பாருங்களேன், இல்லை கூகுள் இருக்கு சார்.
இதெல்லாம் நீங்க கூகுளில் போய் தேட முடியாது சார்.
சார் நான் வந்து சொல்றது வந்து அவருடைய கேஸ் எஃப்ஐஆர் எல்லாம் இருக்குல்ல சார், அதை வச்சு தான் நான் சொல்றது. கூகுளில் இருக்கு எஃப்ஐஆர்லாம். அவர் மனைவியே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
நீங்க மதம் தான் காரணம்னு சொல்ல வரீங்க.
100% மதம். ஏன் இல்லை சார்?
நான் அது மதம் இல்லைன்னு நான் சொல்ல வரேன்.
100% இல்லைன்னா ஏன் சார் ஜேம்ஸ் வசந்தன் அப்படி பேசணும் சார்?
உங்களுடைய குருநாதர் யார் சார்?
என்னோட குருநாதர் ராம்போ ராஜ்குமார் சார்.
அவர் என்னைக்காவது நீங்க திட்டிருக்கீங்களா சார்?
நான் ஐயோ நான் கடவுள் ஆமாம் இல்லை, நான் ஃபோட்டோ பார்த்தீங்களா சார்?
இது வரைக்கும் நீங்க திட்டினதே கிடையாது.
எனக்கு அவருக்கு நிறைய ஸ்பூட்டிஸ் பண்ண கருத்து வேறுபாடு இருக்கு சார். இது வரைக்கும் நான் வந்து அவர் வந்து அவருடைய பாசிட்டிவான விஷயங்களை எடுத்துருக்கேன் தவிர நெகட்டிவான விஷயம் எடுத்தே கிடையாது சார்.
இந்த தமிழ்நாட்டுல நான் பார்த்த அந்த குரு சிஷ்யன் அந்த சண்டையில வந்து தன்னோட குருவை திட்டாத சிஷ்யன்களே கிடையாது. நான் அந்த Ilaiyaraajaவை ஜேம்ஸ் வசந்தன் திட்டினது கூட தன்னோட குருவை அந்த சிஷ்யன் திட்டிருக்காரு அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஆனா இதுக்குள்ள நான் மதத்தை நான் பார்க்கவே இல்லை. நான் அந்த அந்த பேட்டியில கூட Ilaiyaraaja கேள்விக்கு முந்தின கேள்வியில கூட நான் கேட்டிருப்பேன், உங்க மேல ஒரு கிறிஸ்தவ சாயம் பூசப்படுது, இப்ப வந்து அந்த ஒரு பாதிரியார் வந்து செக்ஷுவல் கேஸ்ல மாட்டியிருக்காரு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கும்போது கூட அவருக்கு அவர் பதில் சொல்லியிருந்தாரு. இந்த Ilaiyaraaja கேள்விக்கு அடுத்த கேள்வி கூட அந்த கிறிஸ்தவம் சார்ந்த கருத்துக்களை Ilaiyaraaja சொன்னதுதான் உங்களுக்கு Ilaiyaraaja மீது கோபமா இல்ல வேற ஏதாவது காரணங்கள் இருக்குதா நான் கேட்டதுக்கு, 15 வருஷம் 18 வருஷம் அவர் கூட நான் சிஷ்யனா இருந்திருக்கேன், அவர்கிட்ட தான் நான் தொழில் கத்துருக்கேன், அவருடைய பிஹேவியர்ஸ் பிடிக்காம தான் ஒட்டுமொத்த கோபத்தை தான் நான் இப்படி காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பதில் சொல்லியிருப்பார்.
பிஹேவியர்ஸ் என்ன மாதிரி பிஹேவியர் சொல்றீங்க
அவர் குரு சிஷ்யனுக்குமான அந்த 18 வருட உறவு முறைகளை அவர் சொல்ல வர்றார்.
சார்?
ஆக்சுவலி
Ilaiyaraaja சார் யாரு? Basically Christian. Original பேர் என்ன?
டேனியல் ராஜா.
டேனியல் ராஜா தானே? இப்போ உங்களுக்கு தெரியாத விஷயம். அப்பேற்பட்டவர் தேவாரம் திருவாசகம் பாடி தன்னை இசை தேவன் என்ற மிகப்பெரிய ஒரு பட்டம் வாங்கினவர். இவர் அல்லோலியா ஆல்பம் பண்ற ஆள் தான். அவனுக்கு எப்படி சார் தெரியும் சார்? அவர் உள்ளுக்குள்ளே ஒரு வன்மம் இருந்திருக்குது. அல்லோலியா ஆல்பம் பாடுறது தானே. அவர் பார்த்தா தேவாரம் திருவாசகம் பாடுறாரு, சிம்போனி போடுறாரு, இது போடுறாரு, நம்ம அல்லோலியா பாடிட்டு இருக்கோம் அப்படின்றது அந்த வக்கரை பத்தி தான் சார். சார் ஆனால் ஒண்ணு கேளுங்க சார், நாம் தமிழராக நம்ம ரொம்ப சந்தோஷப்படணும். ஒரு பண்ணைப்புறத்து ஒரு சாதாரண மனிதனை இளவரசனாக்கி ராஜ்யசபாவை அழகு பார்ப்பது யாரு? இந்த பிஜேபி கவர்மெண்ட் தான் சார். அதுதான் பிஜேபினால அது இந்துக்கு ஆதரவான கட்சின்னு சொல்லிட்டு இந்த வன்மமான பேச்சுக்கள் சார். ஒரு ஒரு தரம் ஒன்று இருக்கு இல்லையா சார்?
Ilaiyaraajaவை ஜேம்ஸ் வசந்தன் அவனே இவனே முட்டாள் அப்படின்னு சொன்னது நீங்க கோவப்படுறீங்க.
ஆமா,
ஆனா நீங்களும் ஜேம்ஸ் வசந்தன் அவனே இவனே முட்டாள் தானே சொல்ல வரீங்க.
ஒரு வயசுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு சார். இப்ப நீங்க கேட்டீங்க, நீங்க ஒரு வார்த்தை என்ன கேட்டீங்க, ஞாபகம் இருக்கா? உங்க குருவுக்கு எனக்கு சண்டை வந்திருக்கான்னு கேட்டீங்க. உங்க அவரை பத்தி ஏதாவது கமெண்ட் பேசுறேன். இது வரைக்கும் என்ன எங்கிட்ட ஒரு 18, கிட்டத்தட்ட ஒரு 16 உதவியாளர்கள் என்ன விட்டு போயிருக்காங்க. உதவியாளர் பெரிய மாஸ்டர்ஸ், பெரிய இன்னைக்கு இந்தியா ஃபுல்லா ஆள் இருக்காங்க. எல்லாமே என்னோட உதவியாளர் தான். நீங்க ஏதாவது ஒரு ஃபைட் மாஸ்டர் பேர் சொல்லுங்க சார். பீட்டர், ஆமா, அரசு எங்கிட்ட ஒர்க் பண்ணாரு.
அனலரசு
பீட்டர் கேன் எங்கிட்ட, ஸ்டன் சிவா எங்கிட்ட போனது?
பீட்டருங்க.
இன்னைக்கு ஃபீல்ஸ் பிரபு எல் சார், இன்னைக்கு இந்தியாவில் இருக்க ஆளுகிற அத்தனை பேருமே என்னுடைய உதவியாளர் சார். சார் அதில் எவ்வளோ எவ்வளோ பெருமை இருக்கும். என்னை வந்து விட்டு கொடுத்து பேசுவாங்களா சார்? சார் நான் அடிச்சு வளர்த்துருக்கேன் சார் அவங்கள. எப்படி அடிச்சு வளர்த்துருக்கேன் சார்.
அடிச்சு வளர்த்துருக்கேன்.
இது தப்பு தப்பு ஆதி எல்லாம் இவனை அடிப்பேன் போய் டபான்னு அடிப்பேன், என்ன வளர்ந்து செய்யணும்னு சொல்லி கேட்ட நீ கேட்ட பண்ணா ஆதிஸ் கேட்ட பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்கு சார். அப்படிப்பட்ட ஒரு குரு சார் நான். அப்போ நான் எப்படி குருவை வச்சிருப்பேன்? எப்படி சார் நான் குருவை வச்சிருப்பேன்? அப்போ ஒரு ராஜான்ற ஒரு இளையராஜான்ற ஒரு மாமனிதனை அவன் இவன் சொல்லாமா சார்? இவன் என்ன பண்ணும் சார்? நீங்க சொல்லுங்க. எவ்வளவு வேதனையாக இருக்கிறது. ஆனால் என்ன தெரியுமா சார், கொஞ்சம் அருண் சார், மிகப்பெரிய வேதனை இது. திரைப்படத்தில் யாருமே ஒரு ஆப்போஸ் பண்றது ரொம்ப ரொம்ப எனக்கு மிக
சினிமா துறையிலிருந்து இந்த விஷயமா யாருமே எதுவும் பேசல. கனல் கண்ணனுக்கு மட்டும் என்ன அக்கறை?
சார். ஒரு இசை மாமேதை, ஒரு மிகப்பெரிய ஒரு இசைக்கு ஒரு ஆசான், ஒரு ரசிகன். அவர் படம் நான் பண்ண மாட்டோமான்னு நான் வாழ்ந்த காலங்களாக இருந்து சார். 95ல் தான் சார் படம் பண்ணிச்சு. அது முதல் படம் அரண்மனை 93 ஏப்ரல் 14 10th release ஆச்சு அந்த படம். அந்த அவருடைய அரண்மனை கிளீன்ற ஒரு படம் சார். அப்போ பார்க்கும்போது தான் அவருடைய, அதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் பண்ணால் கூட அந்த இளையராஜான்ற பக்கத்தில் நெருங்க முடியாமல் ஒரு சூழ்நிலை இருந்தது சார். அவர் அது இல்லாமல் எனக்கு அது இல்லாமல் சார் எந்த ஒரு டெக்னீஷியனுமே தரம் தாழ்த்தி பேசுவது எனக்கு எப்பவுமே பிடிக்காது சார். ஏன்னா சார் நான் வந்து சார் நல்ல கேளுங்க, நான் சௌத்ரி சார் தான் என்ன சினிமாவில் இன்ட்ரடியூஸ் பண்ணார். KS Ravikumar Chowdhury sir தான் இன்ட்ரடியூஸ் பண்ணார். இன்னைக்கு சார் நான் வந்து செயின் ஸ்மோக்கர். அப்போ சார் செயின் ஸ்மோக்கர். நான் முதல் படம் முத்து பண்ணும்போது Rajini sir chain smoker. Rajini sir அப்படி ஷார்ட் போகும்போது சிகரெட் கொடுத்துட்டு போகிறேன், கையில் பாதியில் சிகரெட் பிடிச்சி கொடுத்துட்டு போவார். அது நான் வச்சிருப்பேன். நீங்கள் பிடிங்க அப்படிம்பார் சார். நான் அங்கே பிடிங்க கேனல் அப்படிம்பார் சார். அப்படி பிடிப்பேன். ஆனால் நான் சிகரெட் பிடிக்காத மூன்று பேர் யாருன்னா Chowdhury sir, KS Ravikumar sir, Rajkumar sir. இவங்க மூணு பேர் மட்டும் சிகரெட் பிடிக்க மாட்டேன். ஏன்னா வாயில சிகரெட் வச்சு எவ்வளோ பெரிய டேரக்டர் நான் பேசுவேன், புரிஞ்சுங்க உங்களுக்கு. அவ்வளவு நான் ரெஸ்பெக்ட் கொடுக்குறேன் சார். எடிட்டர் மூணு சார் முன்ன பேச பிடிக்க மாட்டேன். ஏன்னா அவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுப்பேன். அவங்கெல்லாம் ஜீனியஸ் சார். அது அப்போ இப்படி ஜீனியஸை மதிக்க தெரியாத இவெல்லாம் மனுஷனா சார்?
அப்புறம் ஜேம்ஸ் வசந்தனுக்கும் இளையராஜாவுக்கும் குரு சிஷ்யன் சண்டை இல்லைங்கிறீங்க.
இல்லை, 100% சார். இது மத சண்டையே தான் சார். சார் மதத்தால் வந்த சண்டை தான் சார். நீங்க மறுபடியும் மறுபடியும் குறுக்கு கேள்வி கேட்குறீங்க. அப்போ கூட அவர் வந்து சமாளிக்கிறார் தவிர
சமாளிக்கல. அவர்கிட்ட நாங்க சிஷ்யனா 18 வருஷம் வேலை பார்த்திருக்கேன், அவரை பத்தி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல வர்றாரு.
அதுக்கப்புறம் சார் நீங்க கேட்ட கேள்விக்கு அப்புறம் தான் உஷாராகிறாரு. இது டேக்கப் ஆகிறாரு. இது சார் என்னை பொறுத்த வரைக்கும் சார் ஒரு ரெஸ்பெக்ட்ன்றது எல்லாருமே வேணும் சார்.
எல்லாருமே யாருமே நான் இன்னைக்கு கூட சார், நான் வந்து இன்னைக்கு நான் எவ்வளோ பெரிய திரைப்படம் ராம்போ ராஜ்குமாரோடைய சிஷியனாக இருந்தாலும் பெப்சி விஜயன் மாஸ்டர் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவரோட ஸ்பேன் ஒர்க்கு அப்பவுமே பிரம்மாண்ட ஒர்க் இருக்கு இல்லையா சார். அவரே நான் ஒரு குருவாக தான் சார் பார்த்த படங்கள். இது அவர்கிட்ட ஒரு நாள் கூட ஒர்க் பண்ண கிடையாது சார். நான் ஒன் டே கூட ஒர்க் பண்ணக்கூடாது. அவர் ஸ்பாட்டில் கூட நான் ஷூட் பார்த்தேன், ஷூட்டிங் கூட பார்த்தது கிடையாது
நீங்க ஜேம்ஸ் வசந்தனா 2 நாளா வச்சு செய்றீங்க, அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்துல ஏ ரகுமான வம்புக்கு இழுக்கிறீங்க, டைரக்டர் அமீரை வம்புக்கு இழுக்கிறீங்க. இதெல்லாம் ஏன்
சார். வம்புக்கு இழுப்பது இல்லை சார். நான்
கிண்டல் பண்றீங்களே ஏ ரகுமான?
இல்லை சார். எனக்கு என்ன வேதனைன்னா, இந்த ட்ரிபிள் ஆர்ஆரில் ஒரு ட்ரிபிள் ஆர்ஆர் படத்துக்கு ஒரு not not படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அவார்டு கிடைச்சு, ஆஸ்கார் அவார்டு. ஆஸ்கார் அவார்டுன்றது எவ்வளோ பெரிய விஷயம் கிடைப்பது. அது காசு கொடுத்து வாங்க முடியுமா?
முடியாது
காசு கொடுத்துட்டாங்க, காசு கொடுத்து வாங்கிட்டாங்க, இவ்வளோ கோடி செலவு பண்ணாங்க.
அப்படின்னு யார் சொன்னா?
பரவாயில்ல, சொன்னாலும் நான் சொல்ல முடியாது.
அதுக்கே ஏ ரகுமான கிண்டல் பண்றீங்க?
அவர் அதில் விட்டுருக்கார் சார். அவர் இதெல்லாம் நிறைய படங்கள் இப்போதெல்லாம் தகுதியான படங்கள் செல்வதில்லை. எங்க ஆஸ்கார் ஃபிலிம்ஸுக்கு தகுதி இல்லாமல் படம் போனது தான்.
ஏ ரகுமான் இப்படி சொன்னார், ட்ரிபிள் ஆர் மென்ஷன் பண்ணி தான் அப்படி சொன்னாருங்கிறீங்களா?
ஆமாம், பொதுவாக சொன்னார், பொதுவாக சொன்னார் சார். அதுதான் அப்போ பொதுவாக சொல்ல என்ன அர்த்தம்? அது
ஆஸ்கார் அவார்டுக்கு அப்புறம் தான் சொன்னாரா, அதுக்கு முன்னாடியே சொன்னாரா?
ஆஸ்கார் அப்புறம்.
ஓகே.
ஸோ அப்போது அதாவது இன்டெரக்டாக சொல்றது எவ்வளோ பெரிய தவறு இல்லை சார். சார் அவர் ஸ்லம் மில்லியன் டாக்னு ஒரு படம் பண்ணார்.
Slumdog million,
slum dog million. அந்த படம் என்ன கதை சார்? நம்ம இந்தியாவோட அசிங்கத்தை காட்டுற கதை. இந்தியாவில் எவ்வளோ குப்பை இருக்குது, குப்பையில் பசங்க இருக்காங்க, அந்த இருக்காங்க, இது இப்படி வாழ்கிறாங்க, ரோட்டில் படுத்து கிடக்குறாங்க. அது சொல்கிறதா சார் நம்ம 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 நாட்டில் பொறுத்த வரைக்கும்.
குப்பத்திலிருந்து ஒரு கோடீஸ்வரன், அதுதான் அந்த படத்தோட கரு.
அது சார் அதுவே தவறாது சார். அது இந்தியாவுன்றது வந்து ஒரு குப்பை நாடா சார்? அது இது ட்ரிபிள் ஆர் என்றது சார். நம்மளை அடக்கி ஆண்ட வெள்ளைக்காரனை அடுத்து ஓடி விரட்டிய ராமராஜ்யம் சொல்லி காமிச்சிருப்பாங்க சார். அந்த கோபம் தான் அமீருக்கும். இதெல்லாம் அவார்டுகள் இல்லை அப்படி இது வாங்கலாம் பெரிய அவார்டு இல்லை. ஏன் இவரு கொடுத்த பருத்தி அவார்டுக்கெல்லாம் வாங்குறது இல்லையா சார் இவரு? அது ஏன் சார் வக்கர புத்தி? நீ மதம், நீ வேறு மதம் சார்.
இல்ல, அமீர் மீது உங்களுக்கு இன்னும் அப்படி ஒரு கோபம் உங்களுக்கு?
அவரை நான் ஒரே ஒரு டைம் சார் பார்த்துருக்கேன். இந்த இன்டர்வியூலாம் பார்க்கும்போது வேதனை நினைக்கிறேன் சார். நீங்க இந்தியாவில் இருக்கிற
நீங்களும் சினிமா துறை, அமீரும் சினிமா துறை, ஏ ரஹ்மான் சினிமா துறை, இப்படி நீங்க ஒரு கட்சிக்குள்ள போயிட்டீங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ஏ ரஹ்மானையும் வம்புக்கு இழுக்கிறீங்க, டாக்டர் அமீரையும் வம்புக்கு இழுக்கிறீங்களே.
கட்சியில இயக்கம் சார், வம்பு கழிக்கிறேன் சார். அவங்களுக்கு தெரியப்படுத்துற ஏன் தெரியுமா? அப்படி பேசாதீர்கள். நீங்கள் வாழ்ற நாடு இந்திய நாடு, புரியுதா சார்?
அமீர் என்ன தப்பு பண்ணிட்டார் சொல்லுங்க?
இந்த ஆல்பத்தை இந்த not not சாங்குக்காக தான் பேசியிருக்காரு அவர்.
அவர் என்ன பேசினார்?
அமீர் என்ன பேசியிருக்காரு தெரியுமா சார்? இந்த விருதுகள்லாம் பெரிய முக்கியமே அல்ல, விருதுகள்லாம் பெரிய முக்கியமே இல்லைன்னாரு. என்ன முக்கியம் அப்போ வந்து உனக்கு என்ன சார்? ஒரு இந்திய நாட்டில் இந்தியாவுக்காக எடுக்கப்பட்ட படம், இந்த இந்தியோட கல்ச்சர் பண்ற சொல்ற படத்தை வந்து விருதுகள் முக்கியம்னு சொல்லலாமா சார்? அவர்
இந்த ட்ரிபிள் ஆர் படத்துக்கு ஆஸ்கார் அவார்டு வந்ததை அமீர் கொண்டாடல அப்படிங்கிறது கோபம் மட்டும்தான் உங்களுக்கு அமீர் மீதா?
கொண்டாடல சார், குறை சொல்லாம இருந்தாலே போதில்லை.
அவர் குறை சொல்லல, அவர் கொண்டாடல அப்படிங்கிறத நீங்க பேசுறது வந்து தெரியுது.
குறை சொல்கிறார்.
சரி,
அவார்டுகள்லாம் முக்கியம் அல்ல சொல்றது தவறு தானே உங்களுக்கு சார்? சார் சார் நான் சொல்றேங்க, ஒன்றும் இல்லை சார், எக்ஸாம்பிள் சொல்றேன்.
இந்த தமிழ்நாட்டில் எத்தனை படங்கள் வேறு ஒரு இயக்குநரால் பாதிக்கப்பட்டு, வேறொரு இயக்குநர்கள், வேறு மதத்தை சார்ந்தவர்கள், வேறு இது சமுதாயத்தை சார்ந்தவர்கள், எத்தனை பேர் எடுத்து மதங்கள் பெரிய படம் ஹிட்டாக இருக்குல்ல, எவ்வளோ பெரிய ஹிட்டாக இருக்கு. அப்போ யாராவது இந்துக்கள் வந்து யாராவது இது பண்ணிருக்காங்களா சார்? ரஹ்மான் சாருக்கு 2 விருது கொடுக்கும்போது நம்ம எல்லாம் கொண்டாடணும்ல. நானும் அந்த மியூசிக் அகாடமியில் 1000ல் ஒருத்தனா போய் பின்னாடி உட்கார்ந்ததில்ல சார். ஏன்னா என்னுடைய தமிழனுக்கு ஒருத்தர் கிடைச்சிருக்கிற ஒரு இது இருக்கு, சந்தோஷப்படல. ஏன் அது வரமாட்டேங்குது? அந்த பெருந்தன்மை.
அப்ப ஏ ரஹ்மான் தப்பு பண்ணிட்டாரு, இயக்குனர் அமீரும் தப்பு பண்ணிட்டாரு, அப்படியா?
தப்பு பண்ணல, கொண்டாடவில்லை. ஏன் இந்த வார்த்தைகள் சொல்லணும்னு கேட்கறது. கிடைத்ததுக்கு ஒரு வாழ்த்து ஏன் சொல்ல வேண்டியது தானே. அது உடனே அது ஒரு டூப்ளிகேட்டாக ஒரு பப்பா ஆளுங்களை வச்சு ஒரு காசு கொடுத்து வாங்கிட்டார். அதுவே எவ்வளோ செலவு பண்ணுறது நம்ம ராஜமௌலி சார் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துருந்தாரு தினத்தந்தி பேப்பரில். எவ்வளோ செலவாச்சு, நாங்கள் ஹோட்டலில் எவ்வளோ செலவு பண்ணோம், எங்கே தங்கணும், எங்கே கார் இது கொடுத்தோம். சார் இது எதுக்கு சார் அந்த வன்மம்? இது இந்திய நாடு, இந்தியாவில் இருக்கிறோம். எல்லாரும் நீங்கள் சொன்னீங்களே, நீங்கள் சினிமா சிந்துட்ட போர்வைக்குள்ள நான் ஒரே வார்த்தை, என்னுடைய இந்து மதத்தை தொட்டால் நான் வருவேன்.
இந்து மதத்தை தொட்டால் கனல் கண்ணன் வருவார்.
வருவேன், வருவார். ஆமா.
நீங்க ஜேம்ஸ் வசந்தனை திட்டுறீங்க, ஏ ரஹ்மானை திட்டுறீங்க, டைரக்டர் அமீரை திட்டுறீங்க. உங்களை ஒருத்தர் அட கிறுக்கு பையில அப்படின்னு ஒருத்தர் திட்டிருக்காரு, யாருன்னு தெரியுதா? சமூக ஆர்வலர் பியூஷ் மானுஸ்.
மனுஷன் என்ன பேர்? கிருஷ்ணன் பேரா இருக்க?
இல்ல இல்ல, இந்து தான்.
அவர் எதுக்கு திட்டிருக்காரு?
உங்களை திட்டிருக்காரு.
எதுக்காக திட்டுறாரு?
உங்களுக்கு தெரியாதா விஷயம்?
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது சார். நான் எல்லாருக்கும் நல்லவனா இருக்க முடியாது சார். எல்லாருக்கும் நான் நல்லவனா இருக்க முடியாது. நான் அந்த வீடியோலாம் ரிலீஸ் ஆயிருக்கு சார். அதில் ஒரு 10 பேர் பாசிட்டிவாக இருக்கான், ஒருத்தர் திட்டுவான். அது போய் நான் கவலைப்படவே.
இந்த வீடியோல இல்ல, இந்த வீடியோக்காக தெரியல, இதுக்கு முன்னாடி வேற திட்டிருக்காரு.
இல்லை, அதுதான் சார். அவர் எப்பவுமே நிறைய பேர் ஒரு 10 பேர் இருக்காங்க சார், திட்டா இருக்காங்க சார். அது அவங்க ஸ்டேட்டஸ் படம் பார்த்தா, அதாவது நான் போடுற வீடியோ வந்து என்னுடைய கருத்து, அவர் சொல்றதோ அவருடைய பதிலை சொல்றாரு. அந்த பதிலுக்கு பதில் கொடுக்கணும்னு எனக்கு அவசியமே இல்லை சார். அந்த பதிலுக்கு அவர் சொல்றதுக்கு பதில் சொல்ல அவசியம் இல்லை. என் கருத்தை தான் நான் சொல்லியிருக்கேன். அவர் இப்போ பிடிச்சா பிடிச்சி எடுத்துக்கோ, எனக்காண்டி போட்டு அவசியம் இல்லை சார் எனக்கு.
ஜேம்ஸ் வசந்தனை இவ்வளவு நேரமா நீங்க அவர் பண்ணதெல்லாம் பேசலாம் தப்புன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. அதற்கு இடம் கொடுத்தது Ilaiyaraaja தான். Ilaiyaraaja அப்படி ஒரு இடம் கொடுக்காம இருந்திருந்தால் ஜேம்ஸ் வசந்தன் இப்படி பேசியிருக்க மாட்டாருங்கிறது என்னுடைய கருத்து.
சார் என்ன சார்? இல்லை சார், சார் சார் இல்லை சார், நான் ஒத்துக்கவே மாட்டேன் சார்.
அதை நீங்க ஒத்துக்கிறீங்களா?
சார் ஒரு விஷயம், ஒரு சமுதாய ஒரு விஷயம் சொல்லும்போது அவர் என்ன சொல்லிருக்கணும் அப்படின்னு இருந்தா, அவருடைய Ilaiyaraaja அவர்கள் தவறாக பேசியிருந்தால், ஐயா அப்படி பேசுவது தவறு, நீங்கள் கிறிஸ்தவ மதங்கள் புண்படுகின்றன, நீங்கள் இயேசுவையும் இவரையும் சேர்க்காதீங்க ஐயா, நாங்கள் வந்து கிறிஸ்தவன் கிறிஸ்தவனா இருப்போம், ரமணர் இந்து ரெண்டையும் சேர்க்காதீங்கன்னு சொல்லியிருக்கணும் அவருடைய கருத்தை.
Ilaiyaraaja ஒரு மூன்றாவது மனிதரா இருந்திருந்தா ஜேம்ஸ் வசந்தன் அப்படி சொல்லியிருக்கலாம். அவர் வந்து குருவும் சிஷ்யனா இருக்கிறதுனால இவருடைய கோபத்தை அப்படி வெளிக்காட்டியிருக்காரு.
குரு சிஷ்யன் சண்டைன்னு நீங்க சொல்றீங்க. இது வரைக்கும் இது திலீப் என்ற ரஹ்மான் சார் தெரியுமில்ல அவருக்கு, அவர் வந்து Ilaiyaraaja ஒர்க் பண்ணிருக்காருல்ல. அவர் நேஷனல் இது ஆஸ்கார் அவார்டு வாங்கும்போது அவரை பாராட்டி புகழ்ந்து பேசியது யார்? இந்த ராஜா சார் தானே, அவர் வேற ஏதாவது வித்தியாசம் பார்த்தாரா? அதே மாதிரி நாங்களும் கொண்டாடணும் இல்லையா? ஆனால் குரு சிஷ்யன் சண்டேன்னு சொன்னா இந்த வார்த்தையை அவர் சொல்லக்கூடாதுல்ல. இப்போ இன்னைக்கு இருக்கிற இண்டஸ்ட்ரியில இருக்கிற ஆல்மோஸ்ட் மியூசிஷியன்ஸ் எல்லாருமே Ilaiyaraaja சார்ட்ட ஐயா இளையராஜாவோட வாசித்தவங்க தான். இதே மாதிரி வேறு யாரோ பண்ணியிருக்காங்க. அப்ப இது இவர் சொல்ற தனிப்பட்ட கருத்து தானே. அப்போ இவர் மதத்தை சேர்த்து அவரை தாக்கி இருக்கிறார். அதில் உறுதியாக இருக்கிறது உண்மையாக.
ஜேம்ஸ் வசந்தன் வந்து ஒரு இசையமைப்பாளர், அவர் எந்த கட்சிக்குள்ளேயும் இல்லை. அதனால தன் குரு மீது இருந்த கோபத்தை ஏதோ ஒரு வகையில வெளிக்காட்டிட்டாரு. ஆனா கனல் கண்ணன் வந்து ஒரு கலைஞன் கிடையாது, இப்போதைக்கு ஒரு தனி மனிதனும் கிடையாது, ஒரு அரசியல் கட்சிக்குள்ள ஒரு இந்துத்துவ அமைப்புக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அவர் பேசுவது பொதுவான விஷயம் கிடையாது. ஆனா ஜேம்ஸ் வசந்தன் பேசுவது பொதுவான விஷயம். ஏன்னா அவருக்கான சமூக கோபங்களை தன்னுடைய சமூக வலைதளங்களில் அவர் காட்டிக் கொண்டிருக்கிறார். அப்படியான ஒரு வெளிப்பாடாகவே Ilaiyaraaja பற்றி பேசிய கருத்தும் பார்க்கப்படுகிறது.
கனல் கண்ணன் பொதுவான கலைஞன் சார். சார்
கிடையாது சார், நீங்க எப்போ ஒரு கட்சிக்குள்ளேயும் ஒரு அமைப்புக்குள்ளேயும் போய் சேர்ந்தீங்களோ கனல் கண்ணன் வந்து கலைஞனும் கிடையாது, நடிகனும் கிடையாது.
ஓ, நீங்க அப்படி சொல்றீங்களா சார்? நான் ஒரு பொதுவானவன் சார், இந்துக்களுக்கு பொதுவானவன் சார். எல்லா மதமும் எனக்கு வந்து நான் வந்து எந்த ஒரு மதத்தையும் நான் வந்து
நான் பொதுவானவன் அப்படின்னு நீங்க சொல்றது கூட ஒரு ஒரு குறிப்பிட்ட அமைப்புக்குள்ள இருந்து நீங்க சொல்ல முடியாது சார் அந்த வார்த்தையை.
சொல்றேன் சார். சார் அதுக்கு ஒரே வழக்கு நான் 3 நாள் கொடுத்தேன் சார். எங்கிட்ட இந்த கார் ஓட்டுற ஒரு கிறிஸ்டின், ஒரு சாப்பாடு போகிற ஒரு முஸ்லீம், எல்லாமே சொல்லிட்டேன் சார். இதுலவே எல்லாம் அடங்கும் சார். அவன் ஒரு கொள்கை அது வேற. அதாவது இந்துன்ற ஒரு பிரச்சனை வரும்போது தான் சார் நாங்கள் வர்றது. ஏன்னா அது ஏன் நீ பார்க்கறான்னு கேட்கறேன் சார். ஒரே சில மிசோரம், நாகாலாந்து போன்ற கோவா போன்ற மாநிலங்களை வந்து பிஜேபி ஆட்சி நடத்துது. அங்க கிறிஸ்டின் தானே மெஜாரிட்டி. எப்படி சார் அப்போ வந்து அங்க ஒரு கிறிஸ்டின், அங்குள்ள கிறிஸ்டின் வந்து ஒரு பிஜேபி ஆட்சியை வந்து மோடியோட ஆட்சியை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இவர் மட்டும் ஏன் சார் இப்படி பண்றாரு? கிறிஸ்டின்
அப்ப கிறிஸ்டினா இருந்தா மோடியோட ஆட்சியை அக்செப்ட் பண்ணிக்கிட்டா மட்டும்தான் அவங்க உண்மையான கிறிஸ்டினா? மோடி எதிர்த்து பேசினா அவங்க உண்மையான கிறிஸ்டின் கிடையாதா?
அப்படி கிடையாது. மோடி எங்கிருந்து பேசுறாங்க சார்?
நீங்க தானே சொல்றீங்க.
வடகிழக்கு மாநிலங்கள் இருக்க எல்லாமே இந்த வாட்டி பிஜேபியோட ஆட்சி தான் நடக்கிறது. இவருக்கு அவங்க கிறிஸ்தவரா, இவர் கிறிஸ்தவரா? இவர் அல்லோலியா பாடிக்கிட்டு ஆல்பம் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒருத்தர் ஒரு Ilaiyaraaja பத்தி பேசுறதா சார் அது? இவர் என்ன கிறிஸ்தவ ஆல்பங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு கிறிஸ்தவரா? இவர் டுபாக்கூர் கிறிஸ்தவர் சார். ஏன் தெரியுமா சார்? உண்மையான கிறிஸ்தவர் பேச மாட்டார். அவருக்கு என்ன கோபம்னா, ஒரு கிறிஸ்தவரான ஒரு Ilaiyaraaja, டேனியல் ராஜாவான ஒரு இசை மேதை, இந்துக்களை பத்தி இந்து பாடல்களே பாடுறாரு, இந்துக்களை புகழ்ந்து பேசுறாருன்ற ஒரு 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 தற்குறியான எண்ணம் தான் சார் அது. அதுதான் அவருடைய Ilaiyaraaja சார், Ilaiyaraajaவை பேசுறதுக்கு காரணம்.
ஜேம்ஸ் வசந்தன், ஏ ரகுமான், இயக்குனர் அமீர் 3 பேரையும் நீங்க தொடர்ந்து வம்பு கிழத்துக்கிட்டே இருக்கிறீங்க. உங்க 3 பேரும் ஏதோ தப்பு பண்ணிட்டதா நீங்க தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. நடிகர் கனல் கண்ணனா அவங்க மாற்றிக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கறத ஓப்பனாவே சொல்லுங்க.
ரகுமான் சார் வந்து அவர் தேசிய அவார்டும் ஆஸ்கார் அவார்டு வாங்கும் போதும் இந்த இவர் அமீர் அவர்களும் அந்த தேசிய அவார்டு வாங்கும்போது நாங்கள் கைதட்டி கும்பிட்டு சத்தம் போட்டு ஆரவாரம் பண்ண சார், அந்த தமிழனா நமக்கு ஒரு கிடைத்த ஒரு மாபெரும்னு சொல்லுவேன். ஆனால் அவர்கள் ஒரு இந்துத்துவ படங்களுக்கு சொல்லும்போது அதை மாற்றி பேசும்போது எவ்வளவு வேதனையாக இருக்கிறது. அவர்கள் தானே சார் மாற்ற வேண்டும், கனல் கண்ணனை மாற்ற வேண்டும்ன்றீங்க. நாங்க என்றைக்கும் அவங்க பக்கம் தான் சார் இருக்கிறோம். இன்னொரு டேரக்டர் இருக்காது, கேள்விப்பட்டீங்களா சார்? பிரபு சாலமன் ஒரு டேரக்டர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து எப்பவுமே ஜபம், முதல்ல ஜபம் பண்ணிட்டு தான் படம் எடுப்பார். முதல்ல ஜபம் பண்ண முதல்ல எல்லாரும் உட்காந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணணும். அந்த கிறிஸ்தவ மதங்களில் முதல்ல ஜபம் பண்ணுவாங்களா சார்? இது ரோமன் கத்தோலிக் ஒரு வகையான ஜபம் இருக்கும், சிஎஸ்ல ஒரு வகையான ஜபம் இருக்கும், பெந்தைகோஸ்தில் ஒரு வகையான ஜபம் இருக்கும். பெந்தைகோஸ்தில் தமிழே சொல்லுவாங்க, நீங்கள் இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லுவாங்க. அவரு என்ன பண்றாரு சார், இருக்கிற அசிஸ்டன்ட் எல்லாம் கூட சண்டே ஆனால் பிரியாணி போடுறது போட்டு ஜபம் பண்ணி போடுறது. அது எவ்வளோ ஒரு மதம் மாற்றம் எவ்வளோ விஷயமான விஷயம் சார். நீங்கள் கேட்டீங்க கனல் கண்ணன் ஒரு பொதுவான விடத்துக்கு ஒரு தேவைன்னு கேட்குறீங்க. இதே மாதிரி எத்தனை பேர் நடக்குது, அவர் தேவையா சார்? அவர் ஒன்றும் இல்லை, என்னுடைய நண்பர் கெனான் கிருஷ்ணான்னு ஒருத்தர் கேனான் பிளாஸ்ட்லாம் பண்ணுவல, கார் வெடிச்சு மேலே போகல சார், பறக்கிற அசிஸ்டன்ட் நீ பார்த்துருப்பீங்க படங்களில். அவருக்கு லாஸ்ட்டாக பண்ணும்போது அவர் என்ன பண்ணுவார்னா, அந்த சந்தனத்தை அந்த படம் சக்ஸஸ் இது அந்த ஷார்ட் நல்லா ஏன்னா அது கேஸ் இம்பாக்டில் போகிறது, ஏதோ லீக் ஆச்சுன்னா யார் பற்றும் அடிபட்டுறக்கூடாது, சைடு போயிடக்கூடாது சொல்லிட்டு சின்ன தேங்காய் பழம் வச்சு பூஜை பண்ணுவார் சார். லாஸ்ட் அவர் பண்ணும்போது நிறுத்து நிறுத்து நிறுத்து, அதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க சார், சார் நடந்தது உண்மை சார், பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது. ஒரு ஜெபம் பண்ணுங்க, எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்க, அங்கே இருக்கிற நாலு பாதி 70% கிறிஸ்து இந்து, வாங்க வாங்க. அது எவ்வளோ வேதனைக்கிற விஷயம் சார்.
யார் அவரு?
அதுதான் பிரபு சாலமன், பிரபு சாலமன்
வேற யாராவது இருக்காங்களா நீங்க திட்ட வேண்டியது? நீங்க இவ்வளவு நேரமா Ilaiyaraajaவுக்கு ஆதரவா தான் James Vasanthan, AR Rahman, director Ameer உங்க 3 பேரும் திட்டீங்கன்னு நினைச்சேன். எப்ப நீங்க பிரபு சாலமனா உள்ள கொண்டு வந்தீங்களோ அப்பவே தெரியுது இது வந்து இந்துவா கிறிஸ்டினா, கிறிஸ்டினா இந்துவா, இந்து கிறிஸ்டின் இந்து கிறிஸ்டின் அப்படிங்கிற அளவுக்கு தான் நீங்க இதை கொண்டு போயிட்டு இருக்கீங்க. அப்படிதான் நீங்க பாக்குறீங்க அப்படின்னு தெரியுது.
சார்
அதற்கு காரணம் நீங்க இந்து முன்னணியில இருப்பது அப்படிங்கிற ஒரே ஒரு காரணம் மட்டும்தான்.
சார் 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 ஐயா நான் சார் அப்படி நான் சொல்லுங்க. அவர் Hindu sir, Hindu Christian Hindu Christian Hindu Christian நீங்கள் சொல்கிறது மிகப்பெரிய தவறு சார். நான் நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். எங்கிட்ட ஒர்க் பண்ணுறதுல பாதி பேர் கிறிஸ்தவராக இருக்காங்க. எனக்கு உதவியாளர் இருக்கவங்க கிறிஸ்தவர், வேற்று மதத்தை சார்ந்தவர் முஸ்லீமாக இருக்கார்கள். அதெல்லாம் மிகப்பெரிய தவறு, நான் அதை ஒத்துக்கவே மாட்டேன். ஏன் என்னுடைய மதத்தில் இருக்கிறது நீ வந்து என்னுடைய ஆச்சாரங்களை நீ தடுக்கிறேன்னு கேட்குறேன், என் ஆச்சாரங்களை தடுக்கிறேன்னு கேட்குறேன். என்ன எனக்குன்னு ஒரு இது இருக்கு இல்லையா அது
அப்படி நீங்க ஒருத்தர் 2 பேரை சொல்லலாம் சார். ஒட்டுமொத்த சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய பிற மதத்தை சேர்ந்தவர்கள் எல்லாரும் மீதும் அந்த குற்றச்சாட்டை வைக்கும் பொழுது குறை அவங்க மேல இல்ல உங்ககிட்ட தான் இருக்கு அப்படின்னு தான் சார் பார்க்க தோணும்.
சார்? அப்ப நான் வந்து அப்ப நீங்க சார் அன்று இது நீங்க அது உங்களுடைய பார்வை, உங்களுடைய கண்ணோட்டம் சார். என்னுடைய கண்ணோட்டம் வந்து என்னோட மதத்தை சார்ந்தவளை நீ ஏன் தடுக்கிற? இப்போ நாங்களா சார் கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுறோம் பாருங்க.
நாங்கள் தான் ஏகாரமான அவார்டு வாங்குறதையும் அமீர் அவார்டு வாங்குறதையும் யார் அவார்டு வாங்குறதும் போற்றி கொண்டாடுகிறோமே. நாங்கள் யாரை தடுக்கிறோம்? யாருக்கு பெருந்தன்மை ஜாஸ்தி? யாருக்கு பெருந்தன்மை ஜாஸ்தின்னு கேட்கிறேன். அப்ப எங்களுக்கு தானே பெருந்தன்மை ஜாஸ்தி. எங்களை எங்களை
ஒரு கலைஞனை கொண்டாடுவதில் பெருந்தன்மை இருக்கு.
அது ஏன் அவர் பண்ணலன்னு கேட்கிறேன்.
ஒரு கலைஞனை கொண்டாடுவதில் பெருந்தன்மை தேவையில்லை சார், மனசு போதும் சார்.
அப்ப இல்ல தேவையில்லை. அப்ப நீங்க சொல்ல அப்பா நான் நீங்க சொல்றது 100%. அப்ப ஏன் அவங்க வந்து ஏன் இது மறுபடியும் இந்த அவார்டு வாங்குறது பெரிய விஷயம் இல்லை ஏன்? அப்ப என்ன அது என்ன அர்த்தம்னு கேட்கிறேன்.
அவர் சொல்றது தப்புன்னு நீங்க சொல்றீங்களே, அவர் என்ன மாத்திக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க, அதை சொல்லுங்கன்னு கேட்கிறேன்.
ஆமா, என்ன மாத்திக்கணுமா?
அவர் அமீர் என்ன மாத்திக்கணும், ஏ ரஹ்மான் என்ன மாத்திக்கணும், அதை சொல்லுங்கிற.
எது சார் அவங்க மாத்துறதுக்கு நான் என்ன சார் பண்ண முடியும்? எங்க இந்துத்துவ நாங்க வந்து சார், நான் வந்து இந்து வந்து பெருமைப்படுறேன் சார். நான் வந்து இந்த இந்திய நாட்டில் பிறந்ததில் பெருமைப்படுகிறேன் சார். நீ ஒரு வேற்று மொழி வேற்று நாட்டோட மதத்தை வேற்று மதத்தை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு ஏன் இந்து மதத்தை டார்கெட் பண்றீங்கன்னு கேட்கிறேன்
அப்ப நீங்க தொடக்கத்துல இருந்து நான் இந்துவா பிறந்ததுனால பெருமைப்படுறேன்னு சொல்றீங்க. அப்படின்னா கிறிஸ்தவர்களாக பிறந்தவர்கள், இஸ்லாமியர்களாக பிறந்தவர்கள்லாம் பெருமைப்படக்கூடாதா சார்?
<laughs> சார். இப்போ யாதும் ஊரே யாவரும் கேளீர். இன்னைக்கு திருவள்ளுவர் வள்ளுவர், அதாவது திருக்குறள் வந்து உலகம் ஃபுல்லாக பரப்பியிருக்கு. மூத்த மொழியிலே முதல் மொழி நம்ம தமிழ் மொழின்னு இருக்கு. அது இல்லாமல் இந்த உலகம் ஃபுல்லாக நம்ம இந்தியாவின் பெருமை பறைசாற்றி சொல்ல இவர்கள் இதெல்லாம் செய்தவர் பாரத பிரதமர் மோடி. அதுக்கு மேலே திருக்குறள் பரவிச்சு என்னை எடுத்து எடுத்து பேசுறார். அந்த பிரதமரே இந்துன்ற ஒரு விஷயத்துக்காக இத்தனை பேர் இருக்காங்க. வேற்று மொழிகள், வேற்று நாட்டை சேர்ந்த மொழிகள். அது ஏன் நாங்கள் அக்செப்ட் பண்ற மாதிரி நாங்கள் வந்து என் பிரதர் வந்து நீங்கள் கிருஷ்ணன் வாங்க வாங்க உட்காருங்க காபி சாப்பிடுறாங்களே, அது ஏன் செய்ய மாட்டேங்கிற? அது மட்டும்தான் எனக்கு வேதனை. அதனால் எல்லாருமே நாம் இந்தியராக இருந்து மற்ற ஒரு அவர் அவன் வந்து பிரதமர் வந்து இந்துன்னு சொல்ல ஒரு முதல் பட்சமாக பேசினால்தான் இப்படி.
யார் இப்படி பேசுறேன்னு கேட்கிறேன்.
சார் என்ன சார் நீங்க
பிரதமர் மோடியை பேசிட்டு இந்தியாவில பஸ் ஒருத்தர் இருந்துட முடியுமா? பிரதமர் மோடிக்கு எதிராக யாராவது வாய் திறந்து பேசிட முடியுமா சொல்லுங்க? நீங்க பேசுறது ஏதாவது லாஜிக் இருக்கா சார்?
சார் நீங்க சார் எத்தனை விஷயங்கள் பேசிருக்காங்க சார். அதுதானே சார் அங்க பிஜேபி ஆட்சி ஆகுது. பிஜேபி வந்து மற்ற மதத்துக்கு எதிரான கட்சி. அந்த ஒரு தாட்டு தானே உங்களுக்கு இருக்கு சார்.
மோடியை பற்றி ஏதாவது ஒண்ணு பேசிட்டா ஒண்ணு பதவியை பிடிங்கிறது, இல்லாட்டி 2 வருஷம் சிறை தண்டனைன்னு சொல்லிடுறது.
இல்ல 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 இப்ப ரீசெண்டா இவருக்கல்ல நம்ம இவர் பேசிருக்காருல்ல, நம்ம ஜேம்ஸ் வசந்தன் பேசிருக்காரு. எப்படி பேசிருக்காரு?
என்ன பேசினாரு?
2024 ஆட்சி பிடித்து விட்டால் இந்த என்ன நாடாயிடும், இது அதிபர் நாடாயிடும், தனிப்பெண் நாடாயிரும், நம்ம இந்தியாவே மூழ்கிடும் பேசியிருக்காரு. நீங்க பாத்தீங்களா?
தெளிவா சொன்னா, மோடியே சொல்லல. இந்த மோடி போனா கூட இன்னொரு மோடி ஒருத்தர் வருவாரு, நான் மோடியே சொல்லல, அந்த கருத்தை தான் எதிர்க்கிறேன்னு சொன்னாரு.
ஆமா சார். ஏன் அந்த அப்ப அந்த சித்தாந்தம் நாட்டாளுது, அந்த சித்தாந்தம் நாட்டாளுது.
ஆமா, சித்தாந்த நாட்டாளு. ஆமா, அதான் ஆண்டுகிட்டு இருக்கீங்களா சார்?
அந்த சித்தாந்தம் என்ன குறை கண்டீங்க?
அப்புறம் என்ன?
எப்படி எப்படி ஆடிட்டு இருக்கிறோம்?
அதான் ஆண்டுகிட்டு, அந்த சித்தாந்தம் தான் ஆண்டுகிட்டு இருக்கேன்னு நான் சொல்ல வரேன்.
ஆடிட்டு இருக்கிறாள் என்ன குறை கண்டீங்கன்னு கேட்கிறேன்.
நான் எதுவும் குறைய கண்ணல.
இவங்க ஏன் குறை சொல்றாங்கன்னு நினைக்கிறேன் சார். அதுதானே சார் பிரச்சனையே, அங்கதானே பிரச்சனை வருது. இப்போ ஒண்ணும் கிடையாது சார். ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு ராகுல் காந்தியை வந்து நீங்க கொஞ்சம் அரெஸ்ட் பண்ணி தூக்கி போட்டீங்கன்னு இப்போ சொன்னீங்க, இப்போ ஃப்ளோவில் சொன்னீங்க சார். எதுக்கு தூக்கி போட்டாங்க? மோடின்றது ஒரு இனம், ஒரு ஜாதி, ஒரு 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 மோடி நாடா தேவர், அதே மாதிரி ஒரு ஒரு கம்யூனிட்டி, அது பேர்.
ஒரு ஜாதி பேரு.
அந்த பேர்ல வந்து மோடி பேர் வச்சுக்கணும் திருன்னு சொல்லலாமா சார்?
ஆனா அது காங்கிரஸ்காரங்க என்ன தெரியுமா விளக்கம் கொடுக்குறாங்க, மோடிங்கிறது ஜாதி பேரு கிடையாது, ஒரு குடும்பத்தோட பேரு, அதனாலதான் நாங்க அப்படி சொல்லியிருக்கோம், அது ஜாதி பேரா தான் சொல்லியிருக்க மாட்டேங்கிற மாதிரி காங்கிரஸ்காரங்க விளக்கம் கொடுக்குறாங்க.
ஆ ஆ சார், ஆந்திராவில் கொண்டி தரல சிரஞ்சீவியுடைய ஃபேமிலி நேம் அது எப்படி நடந்தது தெரியுமா சார்? கிட்டத்தட்ட ஒரு 400 வருஷம் முன்னாடி கொண்டிதல்ல ஃபேமிலி, கொண்டிதல்ல ஃபேமிலி, கொண்டிதல்ல ஃபேமிலி, கொண்டிதல்ல ஃபேமிலி இருக்கும். இது இப்படி அவங்களுக்கு. அதே மாதிரி நந்தமூரி தாரக ராமுடு, நந்தமூரின்றது அவங்களுடைய இனத்தோட பேர் சார். நந்தமூரின்றது, அந்த நந்தமூரின்றது வந்து தாத்தா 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 தாத்தான்னு இருக்கும் சார். அது ஒரு இனமா இருக்கும். அந்த அதுல தான் வரும். இது இங்கே நம்ம தமிழ்நாட்டுக்கு அதே மாதிரி தான் இவங்க வந்து அது பூசி முழுகிறது. அது வந்து அது குடும்ப பேருன்னு சொல்றது. அது குடும்ப பேராக இருந்தாலும் அது ஒரு 313 கோடி பேர் எப்படி சார் இருப்பாங்க மோதின்றல? குடும்ப பேர்னா இந்தியாவில் 13 கோடி பேர் இருக்காங்க, எப்படி இருக்க முடியும்? பூசி முழுகிறது சார், தவறு இல்லையா சார்? ஒரு இனத்தை பற்றி பேச மோதின்ற கம்யூனிட்டி இருக்காங்க, இருக்காங்க, 13 கோடி இருக்காங்க சார்.
13 கோடி பேரு மோடிங்கிற ஜாதி கம்யூனிட்டி பேர்ல இருக்காங்க. ஓகே,
எவ்வளவு பெரிய ஒரு தவறான விஷயம் சார். இப்போ நாடா தேவர் தேவர்னு ஒன்று, இப்போ முத்துராமலிங்க தேவர்னு சொல்லிட்டு தேவர் பேரெல்லாம் வந்து தப்பான பேச முடியுமா சார்? நம்ம
நிறைவா என்ன சார் சொல்ல வரீங்க?
சார் நிறைவா என்ன சொல்றேன்னா, நான் வந்து யாரையும் தவறாக குறிப்பிடவில்லை. நான் யாருமே தவறாக பேச மாட்டேன். எனக்கு என்ன, Ilaiyaraaja ஐயா பற்றி பேசும்போது எனக்கு ரொம்ப வேதனை, பார்த்தோன்னே வேதனை இருந்துச்சு. வேதனைனா இந்த தமிழ் திரையுலகில் நீங்கள் இது கூட எல்லாருமே வருத்தம் தான். யாரும் ஒரு வார்த்தை கூட மறுப்பு கொடுக்கலன்னு கேட்டது. கொடுத்தது வந்து நாங்கள் இந்து முன்னிலை நான் பேசினேன் சார், அவர் பேசினாங்க. அப்புறம் வந்து எங்கள் மாநில செயலாளர் குற்றாலம் அவர் வந்து திருநெல்வேலி ஒரு மறுப்பு கொடுத்திருந்தாரு, Instagram இல் கொடுத்திருந்தாரு. அப்புறம் ஐயா அர்ஜுன் சம்பத் கொடுத்திருந்தாரு. மற்றபடி யாருமே கொடுக்கலன்ற சின்ன சிறிய வேதனை. அவர் எத்தனை படங்களுக்கு, எத்தனை ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு எத்தனையோ படங்கள் பண்ணியிருப்பாங்க. அவங்க ஒரு வாரம் மறுப்பு கொடுக்கறது ரொம்ப உண்மையிலே மிகப்பெரிய வேதனை. அதில் நான் கொடுத்ததில் உண்மையிலே எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அதாவது யாரையுமே ஒரு உங்களுடைய கருத்தை சொல்லாமே தவிர அது தவறான வழியில கருத்தை சொல்லக்கூடாது. இப்போ நானே ஜெயிலுக்கு போயிட்டு வந்தேன். வரும்போது ஏன் இந்த பேசுனேன்னா, நான் அந்த ஒரு ஒரு விஷயம் பேசுனேன், நான் நியாயம், நான் வந்து அது நியாயம் என்றது. இன்னொரு விஷயம் பேசியிருப்பேன், சொல்ல முடியாது. அது எனக்கு பாயிண்ட் ஆஃப் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தவறு கம்மி பண்ணி பேசிக்கலாம் போல் இருக்கு, புரியுதுங்க உங்களுக்கு. அது எது யார் மெயின் கேஸ் போட்டாங்களோ அதை நான் நியாயப்படுத்தலை. அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு சமூகத்தை பற்றி பேசியிருப்பேன், அது கூட அது எமோஷனில் பேசினது. அது மாதிரி கம்மி பண்ணணும் இனிமேல் வாழ்க்கையில், இது அப்படி பேசக்கூடாது. ஒரு சிலமான விஷயங்களுக்கு நம்ம பக்குவப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு ஒரு பேசக்கூடிய தகுதியான ஒரு ஆள் யாருன்னு இருக்கு இல்லையா சார்? அதாவது தெய்வீகமும் தேசியமும் தெய்வீகமும் ரெண்டு கண்கள்னு சொல்ல நம்ம தமிழ்நாடு தலைவர்கள் சொன்னாங்க. அதாவது ஐயா தேவரையா சொல்லுங்க, தேசியம் தெய்வீகம்னா என்ன? ரெண்டுமே ஒரு ரெண்டு கண்கள். அப்பேற்பட்ட நாட்டில் இப்படிப்பட்ட விஷயங்கள் மனசுக்கு வேதனை அளிக்கிறது. இது வராமல் மற்றவர்கள் பார்ப்பது நல்லதுன்னு சொல்லி கேட்டுக்கிறேன், அவ்வளவுதான்.
Ilaiyaraajaவுக்கு ஆதரவா ஒரு கலைஞனா கனல் கண்ணன் சொல்லியிருந்தா அது இன்னமும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும். பட் ஒரு மதம் சார்ந்த ஒரு கட்சிக்குள்ள போயிட்டு ஒரு அமைப்புக்குள்ள போயிட்டு சொல்றதுனால இதுவும் ஒரு அரசியலா தான் பார்க்கப்படுது அப்படிங்கிற எங்க தரப்பு வாதத்தை நாங்கள் முன்வைக்கிறோம்.
அது அவங்களுக்கு பார்க்கும் கண்ணோட்டத்தை பொறுத்தது.
ஓகே,
நான் வந்து எப்பவும் சொல்ல, நான் வந்து அரசியல் சார்ந்தவன் அல்ல. இந்துத்துவாவை நேசிப்பவன், இந்து மதத்தை நேசிப்பவன். அதற்காக வேற்று மதத்தை நான் எதிரி அல்ல. எப்பவுமே நான் சொல்கிறேன். அதுக்கு தான் எக்ஸாம்பிள் சொல்லிட்டேன். என்னுடைய கிட்ட வேலை செய்கிறவங்க எல்லாருமே 50% இன்னைக்கு குக் பண்ணுற சமையல் பண்ணுற அம்மா முதல் கொண்டு வேறு மதத்தை சார்ந்தவர்கள் தான். அதனால் அவங்களுக்காக அவங்களுடைய கொள்கைகளை நான் உடைத்தெறிய, அவர்களுடைய கொள்கை அவராகட்டும், நான் நானாக இருக்கிறேன். இதுதான்.
மிக்க நன்றி சார்.
நன்றி, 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 வணக்கம்.